ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நான் உங்கள் RJ_JAMAL பேசிக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டிக்கு தான் போக போகிறோம். ஊட்டிக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கராத்தேவுடைய காம்படிஷன் இருக்குது. அண்ட் நீ கராத்தே விளாட போறியா அப்படின்னு கேட்டு காமெடி பண்ணக்கூடாது, நம்மளுக்கு அதுக்கும் செட்டே ஆகாது. நம்மளுடைய அண்ணன் பையன் கராத்தேவுடைய காம்படிஷனில் கலந்துருக்கிறான். அண்ட் அதன் அடிப்படையில் திருநெல்வேலி ஆரைக்குளம் டைம் ஸ்கூலினுடைய சார்பாகத்தான் நம்ம அந்த ஊட்டியில் நடக்கக்கூடிய கராத்தே காம்படிஷனில் கலந்துக்க போகிறோம். அண்ட் அங்கே போய் நம்ம சந்திக்கலாம். அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் காட்டுறேன். அண்ட் நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
திருநெல்வேலியிலிருந்து அவைலபிளாக இருக்கக்கூடிய ஊட்டி பஸ்ஸில் தான் நம்ம ஊட்டிக்கு போகிறதுக்கு ரெடியாக கிளம்பி இருந்தோம். அண்ட் இந்த ஒரு எஸ்சிடிசி பஸ்ஸையே வந்து இந்த கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் எஸ்சிடிசிலேயே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. மொத்த பஸ்ஸுமே ஒரு பஸ் முழுக்கவே இந்த கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ் போகக்கூடிய அளவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் முகமது ஷேக் அவர்கள் மெயின் மாஸ்டர், அவர் தான் அனு அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணியிருப்பார். அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் தான் இது அத்தனை பேரையும் கோஆர்டினேட்டர் பண்ணி கூட்டக்கூடிய கூட்டிகிட்டு போகக்கூடிய தலைமையை அவர் ஏற்றிருந்தார். நல்ல சிறந்த விஷயமாகவே பஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் தான் இந்த டீமையே கூட்டிகிட்டு போகக்கூடிய அப்துல் ரஹ்மான் மாஸ்டர். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் பேர்லாம் எனக்கு சரியாக தெரியலை, எனக்கு மறந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் சொன்னீங்கன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். அண்ட் இத்தனை பேருமே ஒரே பஸ் எஸ்சிடிசிலேயே நம்ம போக போகிறோம். அண்ட் திருநெல்வேலிலேருந்து கரெக்டாக பஸ் ஒரு ஒம்பது மணிக்கெலாம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. சரவணா ஸ்டோர் வழியாக நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அண்ட் நல்ல ஒரு ரெயின் கிளைமேட், மழை நல்லா பெஞ்சிச்சு. அப்போ ஊட்டியில் எப்படி கிளைமேட் இருக்குன்னு சொல்லவா வேணும், அவ்வளோ குளிராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் ரதிமீனா பஸ்ஸினுடைய ரிவ்யூ நான் போட்டிருப்பேன். அதில் கூட சில சுவிட்சஸ் ஆன் பண்ணால் ப்ளக் பாயிண்டில் வந்து சார்ஜ்லாம் ஏறும். ஆனால் எஸ்சிடிசி நிலைமை வந்து ரொம்ப பரிதாப நிலையாக இருக்குது. அண்ட் அதோட நிலைமை நீங்களே பாருங்கள். ஃபுல்லாகவே லைட்டுக்கே சுவிட்ச் இல்லை, சுவிட்சை ஃபுல்லாக உடச்சி வச்சுருக்கானுங்க. அது போக அந்த சார்ஜ் சார்ஜருக்கு கேபிள் பின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது சுத்தமாக ஒர்க்கே ஆகலை. அது ஏதாவது ஒர்க் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தமிழ்நாடு அரசு வந்து இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா பயணிகளுக்கு வந்து கொஞ்சம் பயனுடையதாக இருக்கும். சார்ஜ் வந்து ஏற்றுறதுக்கு வந்து இப்போ மொபைல் வந்து அத்தியாவசிய பொருள் ஆகிட்டு சார்ஜ் ஏற்றுறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி விஷயத்தில் கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும். இதை வந்து போக்குவரத்துறை அமைச்சர் வந்து இதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து இதில்.
கயத்தாறு தாண்டி ஜஸ்ட்டு டீ குடிக்கிறதுக்கு அண்ட் ரெஸ்ட் ரூம் போகிறதற்காக ஒரு ரெஸ்டாரண்ட் கிட்ட நிப்பாட்டியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஆம்பியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம கூட வந்தது எல்லாமே பசங்க பொண்ணுங்க அப்படிங்கிறதுனால சின்ன சின்னசாக ஊஞ்சல் ஆடுறதுக்கு, இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்குமே அங்கே நல்லா இடங்க இருந்துச்சு. அதில் நம்ம பையனும் உட்காந்து ஆட ஆரம்பிச்சிட்டான். அண்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நிப்பாட்டினாங்க. இங்கேயே நைட்டு டின்னரெல்லாம் முடிச்சிட்டாங்க. And coffee addict and tea addict உள்ளவங்க எல்லாருமே டீ குடிச்சு முடிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. அண்ட் நம்ம நெருங்கும் பொழுது ஒரு நாலு மணி அஞ்சு மணி இருக்கும். ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்ட முடியல, இருட்டு நேரத்தில் ஒன்றும் தெரியாததுனால பகலில் தான் காட்டுறேன். இது ஒரு ஆறு ஆறரை மணிக்கு நம்ம உள்ளே ரீச் ஆகிட்டோம். செம்ம குளிர். ஏசியை அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சில் வச்சா எப்படி சில்லுன்னு இருக்கும், அந்த லெவலுக்கு சில்லுன்னு இருந்துச்சு. என்ன அந்த குளிரை அணைக்கிறதுக்கு ஏசி இல்லை, அண்ட் சுவிட்சும் இல்லை. அதனால் இயற்கையை ரசிக்கணும், இயற்கையான குளிரை ரசிக்கணும் அப்படிங்கிறது தான். உடனே பார்க்கும் பொழுது ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய காட்டெருமை போச்சு, ரீச் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு. வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப சின்னசாக தெரியுது, ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் அனுபவிக்கவும் ஏதுவான ஒரு பச்சை கம்பளியில் படர்ந்து கிடக்கும் ஈரமலை தொடர்களின் சங்கிலி தான் இந்த உதகை. இது வெறும் பார்வையாளர்களின் சொர்க்கம் மட்டும் கிடையாதுங்க. ஒவ்வொரு பயணிக்கும் மனதளவில் தன்னுடைய ஒரு பகுதியை உதகை விட்டு செல்லுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு சிவன் கோயில் அழகான முறையில் பெருசாக கட்டி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் அடுத்தபடியாக வால்காரோ அண்ட் செப்பல் அதனுடைய விளம்பரத்தை ஒவ்வொரு வீடுகளிலையும் சும்மா ஏற்ற ஏத்தமாக இருக்கும் பொழுது அழகாக தெரியுது. எல்லாத்துலேயுமே ஒரு எல்லோ கலரில் பெயிண்ட் அடித்து சூப்பரான முறையில் வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே அடுத்து அப்படியே நகர்ந்து போயிட்டுருக்கும் பொழுது சூப்பரான கிளைமேட்டோட ஒரு பள்ளிவாசலும் தோற்றமளிச்சிச்சு. அதுவும் அவ்வளோ அழகாக கட்டியிருந்தாங்க. கீழே இறக்கத்தில் அதுவும் கட்டியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்டு நம்ம போக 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 ஒரு ஏத்தத்தில் தான் ஏறி போய்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கெலாம் அப்படி இந்த காதுகள்லாம் பனிலாம் அடைச்சி காது குத்து வர்ற லெவலுக்கு அந்த குளிர் இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அது வலியாக இருந்தாலும் ஒரு சுகமாகவே இருந்துச்சு. இது இந்தியாவிலேயே மிக அழகான மலை பிரதேச தலங்களில் ஒன்றான உதகை தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தில் பொதிந்திருக்கக்கூடிய ஒரு வைரம்னே சொல்லலாம். அன்றைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய கோடை விடுமுறை கோடை விடுமுறையுடைய பிரதேசமாக தான் இந்த ஊட்டி இருந்துச்சு. இப்போ தமிழகத்தின் மிக முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக திகழ்ந்துக்கிட்டு இருக்குது. போகும்போது நார்மலாக ஒரு ஷர்ட்டை போட்டிருந்தானுங்க. அது ஊட்டியை நெருங்கும் பொழுது அவன் அவன் சொட்டரை எடுத்து போட்டான், தலையில் ஒரு குல்லாவை போட்டான். எல்லோரும் அந்த பனியை வந்து ரொம்ப இருக்குது, அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லி போட ஆரம்பிச்சிட்டானுங்க.
இறங்கின உடனே பவித்ரா லாட்ஜ் அப்படிங்கிறதுக்கு தான் கூட்டு போயிருந்தாங்க. அண்டு உண்மையிலேயே நல்லா இருக்குமா, அப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு லாட்ஜில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்கும் நம்ம நினச்சோம். ஆனால் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நானும் நிறையா ஹோட்டல்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஃப்ரண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அண்டு ஒரு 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 ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும்ல, ஒரு டீசெண்டாக இருக்குமா எப்படி இருக்கும்னு தோணும்ல. ஆனால் அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு. அதில் நம்ம பசங்க போன உடனேயே பெட்டை பார்த்து எல்லாம் படுத்து உருள ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரு சிலர் நல்ல முறையில் ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டானுங்க. சில பேர் குளிக்கலை, குளிர் அடிக்கடா நான் எப்படிடா குளிக்க அப்படின்னு சொல்லி உடனே ட்ரெஸ்ஸையும் மாற்றிக்கிட்டு போட்டிக்கு வீரத்தனமான முறையில் வெறித்தனமான முறையில் எல்லோரும் ட்ரெஸ் கோடெலாம் அப்படி போட ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம அண்ணன் பையனையும் நம்ம அண்ணன் பையனும் கரெக்டாக ரெடியாகி அவனும் ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டான். அண்டு அடுத்தடுத்து இந்த வீடியோவில் நிறைய மாணவர்கள் வருவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஒரு சிலருக்கு இந்த வீடியோ பார்க்கும் பொழுது எரிச்சலாக இருக்கலாம், என்னடா இது வீடியோ அப்படின்னு எரிச்சலாக இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் வரக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுமே ரொம்ப ஆர்வத்தோடு பார்ப்பாங்கல்ல, நான் வந்திருக்கேன் இந்த வீடியோவில், நான் அந்த வீடியோவில் ட்ரெஸ் மாற்றுறேன், நான் அந்த வீடியோவில் கராத்தே பண்ணுறேன், நானும் இந்த காம்படிஷனில் கலந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல. அவங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்தணுமா இல்லையா, நம்ம வீடியோ எடுத்தது பிரயோஜனமாக இருக்கணுமா இல்லையா? அதனாலேயே இந்த வீடியோவை நான் அப்லோடு பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் யாரும் இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லாட்ஜுக்குள்ளே ஃபேனு ஏசி இந்த மாதிரிலாம் இல்லை. ஏய் ஊட்டியில் போய் ஃபேனு ஏசி கேட்குறியடா அப்படின்னு நீங்கள் கேட்குற குரல் எனக்கு கேட்குது. இதுக்கெல்லாம் தேவையே படலை. நம்ம பையன் ரொம்ப ட்ரெஸ் மாற்ற போய் வைக்கப்படுறான், வீட்டில் நிற்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சான். அவனையும் ஒரு சின்ன கிளிப்பில் ஆட் பண்ணணுமா இல்லையா, அதனால் பண்ணிட்டோம். தாரிஸ் கராத்தே ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. அண்ட் க்ரீன் பெல்ட் வாங்கினவர் நிறையா மாணவர்களுக்கு பெல்ட் கட்டி விடுறது மாதிரி இந்த சப்போர்ட்லாம் பண்ணார். அதெல்லாம் சிறந்த விஷயமாகவே எனக்கு தெரிஞ்சிச்சு.
ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி ஆச்சு. இப்போ நம்ம கரெக்டாக ஊட்டியில் இருக்கக்கூடிய அண்ணா ஸ்டேடியத்தை நோக்கி தான் நம்ம போக போகிறோம். அங்கே நடக்க போகிற இன்டர்நேஷ்னல் மேட்ச் அது. பல கண்ட்ரீஸ்லேருந்தும் நிறைய பிளேயர்ஸ் வந்து வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அங்கே போய் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே,
எல்லாருமே அப்படி நடந்து பக்கத்தில் ஒரு காவலர் உணவகம் ஒன்று இருக்குது. அதுக்கு போய் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம அண்ணா ஸ்டேடியம் நோக்கி போக போகிறோம். இப்போ அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எஸ், இதுதான் உதகமண்டலம் நகராட்சி தினசரி சந்தை. இந்த சந்தைக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் காவல் நிலையம் இருக்கக்கூடிய அந்த உணவகம், காவலர்கள் உணவகம் இங்கே தான் இருக்குது. இங்கே தான் போய் நம்ம சாப்பிட போகிறோம்.
அண்ட் இதுதான் காவலர் உணவகம், பி ஒன் போலீஸ் கேன்டீன். காலையில் இட்லி, வடை, பொங்கல், பூரின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு காவலர் உணவகத்தில் உங்கள் இல்லங்களுக்கு சுபகாரியங்களுக்கும் சரி நல்ல முறையில் சாப்பாடு செய்து தரப்படும் சொல்லி அவங்களின் மூலமாகவே செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்.
எஸ், சார்லஸும் இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. அண்ட் ஓகே, ஈசா மெஸ் அவங்களுடைய விளம்பரத்தின் பேரில் ப்ளூ மவுண்டைன் ஆட்டோ ஸ்டாண்ட்னு சொல்லி எந்தெந்த பகுதிக்கு எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பட்டியலே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் புதிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இங்கே வந்தால் இவங்கள்ட்ட பதியணும்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் இப்போது இங்கேருந்து ஐ மீன் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரோடு ஊட்டி இந்த நீலகிரிஸ் அப்படின்னு போட்டிருக்குது. இங்கேருந்து நம்ம ஒரு ஆட்டோவில் தான் போகிறோம். ஆட்டோவில் தான் அண்ணா ஸ்டேடியம் நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்து அண்ணா ஸ்டேடியத்துலேருந்து நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே லைவ் அப்டேட்டாக காமிக்கிறேன். நம்ம நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ கரெக்டாக போயிடணும். அண்ட் கவர்மெண்ட் ஊட்டிலேயே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடியதான் அண்ணா ஸ்டேடியம் சொல்கிறாங்க. நமக்கு சரியாக தெரியல. அதை நோக்கி நம்ம ஒரு ஆட்டோவில் பயணிக்கிறோம். அந்த ஆட்டோவில் ஒரு அஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் அங்கே அடிச்சிருக்கக்கூடிய banner and second international level open karate championship two thousand twenty four அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதில் கலந்துக்கிறதுக்காண்டி தான் நம்ம ஊட்டிக்கு வந்திருக்கிறோம். அண்ட் இதுதான் அண்ணா ஸ்டேடியத்தினுடைய ஒரு லாங் ஷாட் லுக்கு. இது வந்து ஃபுட்பால் கிரவுண்டு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. க்ரீனிங்காக பச்சை பசேல்னு புல்வெளிகள் பூத்து அழகாக இருந்துச்சு.
மாதேசன் அவனுக்கு பின்னாடி நில்லு. பாக்கியலட்சுமி, பாக்கியம், ஆ, கொஞ்சம் பின்னாடி தள்ளி, பின்னாடி தள்ளி. கவின் ராஜா, கவின் இங்க இங்க வந்து நில்லு. பாக்கியத்துக்கு பின்னாடி நில்லு. ஜோஸ் ஜாக்சன் இங்க வந்து நின்றா கணக்கு மிஸ் ஆகும்டா. எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. ஏய், அங்க போங்க.
பேர்
ஜோஸ்க்கு பின்னாடி நில்லு. அஷா, அஷா, மிதிலேசு, அசனலு, அஃப்ரீஸ், அவனுக்கு பின்னாடி நில்லு. எர்சாத்து, அவனுக்கு பின்னாடி நில்லு. தக்ஷன் விஜய், அவனுக்கு பின்னாடி. கேசவ், அவனுக்கு பின்னாடி போய் நின்னுக்கோ. அகமது இப்ராஹிம், அவனுக்கு பின்னாடி போய் நில்லு.
Syed Khalifa Meeran, Santos, Kallakkiyan. இதுல யார் பேர் எழுதலாம்? வேற யார் பேர்? அவன் பேர் மட்டும் வரலையா?
இந்த ஸ்டேடியத்துக்கு பெரிய லோகோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. அண்ணா ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லி ஒரு கேர்ள் ஒரு பாய் அந்த மாதிரி விளாடுற மாதிரி இரும்பு கம்பியை வளைச்சி அழகான முறையில் டிசைன் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஒரு பழைய கட்டிடம். அண்டு welcome பண்ணுறதுக்கு superintendent of police Nilgiri district அவங்களுடைய வந்து வந்திருக்கிறாங்க. என்எஸ் நிஷா ஐபிஎஸ் அவங்க வந்திருக்கிறாங்க. அண்டு இந்தியாவிலேருந்து இந்தியா கொடி வச்சுருந்தாங்க, மலேசியா கொடி வச்சுருந்தாங்க, அண்டு நேபாள் கொடியும் வச்சுருந்தாங்க. இந்த மூணு கண்ட்ரீஸ்லேருந்துமே ஆட்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக போய் பார்க்கலாம் யார் யார் வராங்க அப்படின்னு. அண்டு நிறைய மாணவர்கள் அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தவங்க எல்லாருமே இந்த பேனருக்கு முன்னாடி ஒரு கராத்தே போஸ் கொடுத்து தங்களுடைய மெமரிஸை ஃபோட்டோவாக எடுத்துக்கிறாங்க. அதே போல் தான் நம்மளும் நம்ம கேங்ஸோட அப்படி நம்ம மாஸ்டர் அப்துல் ரஹ்மான் வந்து நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தார். அதில் நம்ம கேங்ஸ் எல்லாமே அழகான முறையில் சூப்பரான முறையில் அந்த கராத்தே ட்ரெஸ் போட்டு நின்றுருந்தாங்க. அண்ட் அதை எல்லாருமே தங்களுடைய பையன் அங்கே நிற்கிறான் அங்கே நிற்கிறான் அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அண்ட் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
Smile please.
ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எது நடந்தாலும் அந்த போயர் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வந்து அங்கே ஏற்படுத்தியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். அண்ட் இதுதான் அண்ணா ஸ்டேடியத்தினுடைய உள்ள இன்டோர் ஸ்டேடியத்தினுடைய லுக் இதுதான். அண்ணா ஸ்டேடியத்தில் அண்ணா புகைப்படம் இல்லாமையா? அண்டு ஸ்டேடியத்தினுடைய அந்த மேடை அலங்கரிக்கப்படக்கூடிய முன்முகப்பிலேயே அண்ணாவுடைய புகைப்படம் இருந்துச்சு.
பாருங்க, உட்காந்துட்டு அப்படியே ஆர்ம் டிஸ்டன்ஸ் போ, ஒரு ஆர்ம் டிஸ்டன்ஸ்ல.
Say Ulekas Master. Repeat. Police, Mister Nissan S I P S, the Nilgiri District. Give a round of applause. Judges. Two side up. Judges, two side.
கரெக்டா? ஸோ இப்போ கராட்டே அண்ட் அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ், மார்ஷல் ஆர்ட்ஸ் வந்து அதுதான் வே ஆஃப் லைஃபாக இருக்கணும், அதுதான் போதையா இருக்கணும். மற்ற போதையெல்லாம் தேவையில்லை நமக்கு. ஸோ உங்களுக்கெல்லாம் என்ன போதை? கராட்டே தான் போதை. ஸோ அதில் கம்பீட் பண்ணி வின் பண்ணி ரொம்ப எக்ஸைட் பண்ணி அது வே ஆஃப் லைஃப் ஆகி மாறணும். It should be it's it's a passion also and also way of life to keep you yourself healthy. Your mind, body, soul, everything will be healthy and you'll be fit also. So all the best. Uh, keep practicing and uh, uh, excel, you know, dream, uh, dream the stars and one day you'll achieve it, okay? So keep yourself healthy, keep practicing, all the best. எல்லாருக்கும் best wishes. Thank you. Thank you for inviting, sir. Thank you. Thank you.
Sanjeev, I mean Tirunelveli. Sanjeev
Parents தவறா நினைச்சுக்காதீங்க ப்ளீஸ். கொஞ்சம் அப்படி பின்னாடி போயிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பசங்களுக்கு பிரிக்கிறதுக்கு மாஸ்டர்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், கோச்சிக்காதீங்க. போர்ட் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம கரெக்ட் பண்ணி உட்கார வச்சுக்கலாம். ஆண்ட்ரூ, அந்த வேலண்டரிஸ் தான் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க எனக்கு. ஆண்ட்ரூ, வேலண்டரிஸ் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. அந்த அந்த சேர்ஸ் பூராத்தையும் எடுத்து கொஞ்சம் தள்ளி பின்னாடி போட சொல்லலாம். ஆர்கனைசர் ஆண்ட்ரூ கொஞ்சம்.
இன்னமும் எம்ஜிஆர் அவர்களை நினைவுபடுத்தும் விதமாக எத்தனையோ கலைஞர்கள் இதே போன்ற உருவங்களை பொறுத்து கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பன்னெண்டு வயதை பூர்த்தி அடைவங்கெல்லாம் இப்போது செலக்ட் பண்ணி ஆட வச்சுருந்தாங்க. அதில் நம்ம அண்ணன் பையன் விளாட போகிறான்.
அம்மா, யார் நிக்காதீங்க, உட்காருங்க. ஏமா எது நிக்கிறீங்க கிளாஸ்ல? உட்காருப்பா. சதீஷ், அவங்கள உட்கார வை கீழே. யார் நிக்க வேணாம்னு சொல்லு. எ- எந்த பார்ட்டிசிபேஷன் நிக்க கூடாது, எல்லாம் உட்காரு கீழே. தம்பி, காது கேட்கல உங்களுக்கு? உட்காருங்க கீழே, நிக்க வராதீங்க. கராட்டே கீ போட்டு யாரும் நிக்க கூடாது, கீழே உட்காரு. கராட்டே கீ போட்டு யாரும் பிளாக் பண்ணி நிக்கிறீங்க? ஏன் நிக்கிறீங்க? வெளில போ, அந்த போ. Go to left side.
செம்ம எக்ஸைட்மெண்ட்டாகவே இருந்துச்சு. இதில் என்னுடைய அண்ணன் பையன் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருந்தான்.
Saravana, அந்த அந்த ட்ரெஸ் போட்டு போனீங்க நிக்க கூடாது, உட்கார வை.
அண்ட் அவனுக்குமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வந்து அடித்தாங்க.
எல்லாத்தையும் உட்கார வை. ஆ, எதுக்கு நிக்கிறீங்க? சைடுல இருக்கவங்க சொல்லுங்கப்பா. ஆ, கீழே உட்காரு, உட்காரு கீழே பாரு. எதுக்கு நிக்கிறீங்களா? போ, பிரைஸ் வாங்க, வெளியே போ தம்பி, வெளியே போ. Go to outside. Prize distribution பண்ண பசங்க யாரும் இங்க
இது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் பார்த்துருந்த இர்ஷாத் மேலப்பாளையம், அவனுடைய அவன் காம்படிஷன் பண்ணும்போது இந்த வீடியோ எடுத்தது.
எங்களுடைய சட்டமன்ற குழுவில் உயர் ஸ்ரீ கணேசன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த போட்டிக்கு வருகை.
ஆங்காங்கே போட்டிகள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே அங்கே இதுக்கு முன்னக்கட்டி காம்படிஷனில் அட்டன் பண்ணியிருக்கிறவங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் யார், செகண்ட் ப்ரைஸ் யார், தேர்ட் ப்ரைஸ் யார் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணி உடனே உடனேயே அந்த பரிசுகளை வந்து வழங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்னுடைய அண்ணன் பையன் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்ததுனால முதல் பரிசு அவனுக்கு கொடுக்கும் பொழுது அண்ட் அந்த சர்டிஃபிகேட்டையும் அந்த கோப்பையுமே அவன் கையில் கொடுத்து அவனுக்கு மரியாதை செலுத்தினாங்க. அண்ட் உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் இது, அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய மாணவர்கள் அந்த ஐபிஎஸ் அதிகாரி சொன்ன மாதிரி போதை பழக்கம், தவறான போதை பழக்கத்தில் ஈடுபடாமல் இந்த விளையாட்டு அப்படிங்கிற ஒரு போதையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதுலனாலும் அச்சீவ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோ மூலமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் அப்படின்னும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதன் பிறகு அண்டு திருநெல்வேலியிலேருந்து கூட்டிகிட்டு வந்த டீமுடைய கோஆர்டினேட்டரான அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு அண்ட் அந்த அந்த குழு நடத்துனாங்கள்ல, அந்த கராத்தே காம்படிஷன் நடத்துனாங்க சார்பில் இருந்து அந்த டீமுக்கு உண்டான மரியாதை செலுத்தினாங்க. அண்ட் அவர் கையிலையும் ஒரு ஒரு கோப்பையை வழங்கினாங்க. பொதுவான ஒரு கோப்பையை வழங்கி அத்தனை பேர்களுக்கு மத்தியில் ஒரு ஃபோட்டோவும் கிளிக் ஆச்சு. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறையா டீம்களில் உள்ளவங்க மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றிருக்காங்க. அத்தனை மாணவர்களுமே ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் அண்ட் தேர்ட்னு சொல்லி நிறைய அடிச்சிருக்கிறாங்க. சில பேர் ஒரே டீமில் உள்ளவங்க நிறைய பேர் ஃபஸ்ட் ப்ரைஸே அடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து பெரிய கோப்பையை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் பார்க்க போகிற இந்த வீடியோவில் நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த blue belt and green belt and கடைசியாக நிர்ணயிக்கக்கூடிய அந்த பிளாக் பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெல்ட் வாரியாக வாங்கியிருக்கக்கூடிய மாணவர்களுடைய விளையாட்டு தான். இவர்களுக்கு ஏஜ் வந்து என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெல்ட் வாங்கி இவங்களுக்கு அந்த போட்டிகள் நடைபெற்றுச்சு. அந்த இதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இவர் விளாண்டுட்டு இருக்கிறவர் ப்ளூ பெல்ட் வாங்கிட்டு இருக்கிறாரு. இதே கராத்தே காம்படிஷனில் பெண் குழந்தைகள் விளையாடும்போது உண்மையிலேயே நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய அநீதிகள் நடக்குது பெண்களுக்கு எதிராக. அதே போல் உத்தரப்பிரதேசத்துலேயும் இந்த மாதிரி பெண்களுக்கு நிறையா அநீதிகள் நடக்குது, கற்பழிப்புகள் நடக்குது. அப்போது பெண் குழந்தைகளுக்கு நாம் இந்த மாதிரி கராத்தேயை, தற்காப்பு கலையை வந்து கற்றுக் கொடுக்கணும். அவங்க தன்னைத்தானே தற்காத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுத்து அவர்களை ஒரு தைரியமான பெண்மணிகளாக நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம் தாங்க. நிறைய பெண்களும் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. நம்மளுக்கு கிடைச்ச சில கிளிப்புகள் இது. நாங்கள் கூட்டிகிட்டு போன திருநெல்வேலியில் எங்களுடைய டீமுடைய பாக்கியலட்சுமி இதில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே எங்களுக்கு அது பெரிய விஷயம். இவங்க தந்தையும் நான் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். நல்ல முறையில் வளர்க்குறாங்க. இதே மாதிரி பெண் குழந்தைகளை வளர்த்தால் கண்டிப்பாக தைரியமாக அவங்க தனியாக எங்கேனாலும் சென்றுட்டு வரக்கூடலாம், சென்றுட்டு வரலாம் அப்படிங்கிறது இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வருது.
இவர் வந்து பிளாக் பெல்ட் வாங்கினவர். இவருடைய விளையாட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அண்டு நான்லாம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். And white belt, blue belt, green belt, orange belt, black belt நிறையா பெல்ட் சொல்கிறாங்க. ஆனால் இவர்களுடைய விளையாட்டுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேர்கள் சொல்லி அதை அழைக்கப்படுது. ஆனால் இவங்க எப்படி விளையாடுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்களும் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே இது உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமான ஒரு விளையாட்டு தான் இது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு தற்காப்பு கலை தான் இது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நல்ல முறையில் ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்தடுத்து என்ன வீடியோக்கள் நீங்கள் என் என்னுடைய சேனலில் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்டேருந்து உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். அண்ட் அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கும், என்னுடைய வளர்ச்சிக்கு ஒரு உந்துகோலாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள். அண்டு மற்றவர்களுக்கும் இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்து இளைஞர்கள் நல்ல முறையில் செயல்படுறதுக்கு உண்டான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் என்னுடைய வீடியோவும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.